வணக்கம். ஆங்கில அரசு மீனவர்களின் நலன் காப்பதற்காக மீன்வளத்துறை என்ற ஒன்றை உருவாக்கி மீனவர்களுடைய கூட்டுறவு சங்கங்களை அப்பொழுதே ஆரம்பித்தார்கள். ஆனா அதன் தொடர்ச்சி இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த இந்திய அரசோ இந்த தமிழக அரசோ மீனவர்களின் நலனை காப்பாத்தினாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. பல திட்டங்களில் மத்திய அரசு, அது காங்கிரஸ் அரசாங்கமா இருக்கட்டும், இல்ல இப்போ ஆண்டுட்டு இருக்க பாரதிய ஜனதா கட்சியோட அரசா இருக்கட்டும், இரண்டு அரசுகளும் மீன்வளத்துறைக்கு நிறைய நிதிகளை ஒதுக்குறாங்கன்ட்டு நம்ம நிறைய படங்களை காட்டுறாங்க. ஆனா தமிழகத்துல அந்த நிதிகள் சரியாக மீனவர்களுக்கு பயன்படுகிறதா அப்படின்னு பார்த்தா ஒரு கேள்விக்குறிதான். தமிழகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட மீன்வளத்துறையோட மந்திரி மீனவரா இருக்காரா? இல்ல. அவருடைய சிந்தனை மீனவர்களோட வளர்ச்சிக்கானதாக இருக்குதா? இல்ல. சரி, மீன்வளத்துறை மந்திரி தான் அப்படி இருக்காரு, ஓகே, சரி, அவரு ஏதோ நம்ம மீனவர்கள் இங்க மீனவர் இல்லையோன்ற காரணத்தினால அவங்கள போட்டாங்களான்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மீன்வளத்துறையில அதிகாரிகள் அவர்கள் மீனவர்களா இருக்காங்களான்னு பாத்தீங்களா? அதுவும் இல்லை. எந்த ஒரு அதிகாரியும் மீனவர்களோட நலனை காப்பதற்காக திட்டங்களை கொண்டு வந்து மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை அந்த நிதியை மீனவர்களுக்கு பயன்படுற மாதிரி செய்யறாங்களான்னு பார்த்தா இல்லவே இல்லை. நிதி இருக்கு, ஆனா இங்க தமிழகத்துல மீனவர்களோட வளர்ச்சியை காப்பதற்கும் மீனவர்களோட வாழ்வாதாரத்தை காப்பதற்கும் இந்த மீன்வளத்துறையில இருக்கிற அதிகாரிகள் உதவி செய்யறாங்களா இல்ல திட்டங்களை தீட்டுறாங்களானா இல்ல. சோ மீனவர்களா இல்லாத அந்த அதிகாரிகளுக்கு மீனவர்களை பற்றிய கடலை பற்றிய சிந்தனையும் இல்லை, மீனவர்களை பற்றிய சிந்தனையும் இல்லை. அவர்கள் தங்களுடைய மாதாந்திர சம்பளத்திற்காக ஒரு வேலை செய்யறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுல தமிழகத்துல மீனவர்களுக்காக ஒதுக்கப்படுற நிதியில முக்கால்வாசி நிதியை அவர்களுடைய சம்பளத்துக்கு மட்டுமே எடுத்துக்கிறாங்களே தவிர மீதிய மீனவர்களோட நலனுக்காக திட்டங்களை தீட்டுறதுக்கு உதவி இது பண்றாங்களான்னு பார்த்தா கிடையாது. அதனால தயவு செய்து இந்த இந்த அரசு, தமிழக அரசு வந்ததும் இதுக்கு முன்னால மீன்வளத்துறை என்ற ஒரே ஒரு இதா இருந்தது. ஆனா அதன் இப்ப வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த திமுக அரசு என்ன பண்ணாங்க, மீன் வளம் மற்றும் மீனவர் நலன் என்ற துறையா மாத்தினாங்க. நாங்க சந்தோஷப்பட்டோம். எப்படியாவது மீனவர்களோட நலனை பத்தியும் இவங்க செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, ஆனா அரசு திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு மந்திரியும் இல்ல, திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு அதிகாரியும் இல்ல. அதனால தயவு செய்து தமிழக அரசு மீனவர்களோட நலனை காக்கணும்னு நினைச்சா எங்களுடைய இந்த மீன்வளத்துறையில குறைந்தது மீன்வளத்துறையில முழுக்க முழுக்க எங்களுடைய மீனவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி எங்களோட மீனவர்களுக்கு அந்த துறையை முழுசா ஒப்படைக்கணும். அதே மாதிரி மீன்வளத்துறைக்கு மந்திரியா எங்களுடைய மீனவரை தான் கொண்டு வரணும். இதை இன்னைக்கு இருக்கிற அரசா இருக்கட்டும், இல்ல நாளைக்கு வரப்போற அரசாங்கமா இருக்கட்டும், மீனவர்களின் நலன் காப்பதற்காக மீனவர்களை அந்த துறைகளில் வேலைகளுக்கும் மந்திரியாகவும் கொண்டு வரணுன்றதை இந்த நேரத்துல நாங்க பதிவு செய்யறோம்.
மீனவத்துறை மீனவருக்கு தேவையா என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் மீனவருக்கு பயன்படாத இந்த துறை, இதில் வந்து ஒரு அமைச்சர் மற்றும் ரெண்டு ஐஏஎஸ் ஆபீசர்கள், பல ஆயிரம் அதிகாரிகள் இருந்தும் மீனவருக்கான எந்த பயனும் இல்லை. மத்தியில் பல ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்க, மாநில அரசு பல ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்க. அந்த திட்டத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் கொண்டு போறாங்கன்னா இல்லை. இவங்க நிதி ஒதுக்குவது எல்லாமே அவங்க சம்பளத்துக்கு தான் பயன்படுத்த தவிர மக்கள் பயன்பாட்டு எதுவுமே இல்லை. மீனவர் அல்லாத உருவாக்கி அவனை புதிய உறுப்பினராக்கிறதும், அவனை அவனுக்கு புதிய திட்டத்தை கொண்டு வந்து அவனை வந்து நவீன முறை மீன்பிடி எப்படின்னா ஆற்றுல குளத்துல இல்லை கெ கிணத்துல புது புது ஆளை உருவாக்கணும்.
மீன் வளர்ப்பு, மீன் மீன் வளர்ப்பு.
ஒரு உள்நாட்டு மீனவர் இருக்கிறான், கடல் மீனவர் இருக்கிறான், இப்படி பல வகை மீனவர் இருந்தால் அவனை உருவாக்குறதுக்கு அதுக்கான கோடிகளை ஒதுக்கி அவனை வழிகாட்டுறது இல்லை. யாரோ சம்பந்தம் இல்லாதவன் தேவையில்லாத ஒருத்தனை அழைத்து விவசாய நிலத்துல மீன்பிடி தொழில் செய், அங்கே செய் இங்கே செய் சொல்லி தேவையில்லாம மீனவருக்கு எதிரான சிந்தனை கொண்டு தான் இந்த மீன்வளத்துறை இருக்குது. மீனவத்துறை வந்து மீனவருக்காக இல்லை, மத்திய இருக்க இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், மீனவருக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வர்றாங்க. என்னைக்காவது இந்த மீன்வளத்துறை, மத்திய மீன்வளத்துறை இருக்குது, மாநில மீன்வளத்துறை என்னைக்குனா எதுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எதுக்கு மீனவ திட்டத்தை, மீனவருக்கு எதிரான கொண்டு வர திட்டத்தை, மீன்பிடி தொழிலை, மீன் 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 பார்த்தீங்கன்னா கடல்ல மீனே இல்லை. மத்திய மீனவத்துறை என்ன பண்ணுது, மாநில அரசு மீனவத்துறை என்ன பண்ணுது? இந்த கடல்ல மீனே இல்லையே, இந்த மீன் வளத்தை பெருக்கணும், இந்த மீனவ குறைய கேட்கணும், இல்லை இவன் மீனவர் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ரெண்டு முறையாவது அவங்க என்ன பிரச்சனை கேட்கணும். இல்லை, ஒரே மத்திய மீனவத்துறை இருக்கிறாங்க, அதுக்கு ஐஏஎஸ் இருக்கிறாங்க, அமைச்சர் இருக்கிறாங்க, மாநில அரசு அமைச்சர் இருக்கிறாங்க, அதிகாரி இருக்கிறாங்க, ஐஏஎஸ் இருக்கிறாங்க, கலெக்டர் இருக்கிறாங்க. ஒரு மாவட்ட வாரியாக ஆண்டுக்கு ரெண்டு முறை வந்து மக்கள் கருத்தை கேட்டு தொழில் கருத்து, தொழில் உள்ள ஏற்பட பிரச்சனை என்ன, அவன் கஷ்டம் என்ன, கடல் இயற்கையாக ஏற்படும் சூழ்நிலை என்ன, எதுவுமே கேட்கறது இல்லை. ஏதாவது மத்திய அரசோ மாநில திட்டம் கொண்டு வந்தா மீனவத்துறை எதுக்கிறதே இல்லை. எந்த திட்டத்தை முதல் திட்டத்தை அவன் வந்து அதை கேட்டு வந்து மீனவ பக்க மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரதோ, ஒரு தெளிவுபடுத்துறதோ, ஒரு தகவல் சொல்றதோ கூட இல்லை. அப்போ எந்த திட்டத்தும் மத்திய அரசு கொண்டு வந்தாலும் சரி, மாநில அரசு கொண்டு வந்தாலும் அதை வைத்து கொண்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக மீனவத்துறை இருக்குது. அப்படிப்பட்ட மீனவத்துறை வந்து மீனவருக்கு தேவையா என்பதா எங்களுக்கு கேள்வி. ஏன்னா மீனவத்துறை என்பது மீனவர் பயன்பாட்டு துறையா இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. குறிப்பா பார்த்தீங்கன்னா மீனவ உறுப்பினர் சேர்க்க முடியல. இப்ப மீனவத்துறை எதுக்கு இருக்குது? அதிகாரி எதுக்கு இருக்கிறாங்க? ஒரு மீனவத்துறை வந்து ஒரு தலைவர் இல்லைன்னா வந்து மீனவரை உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இல்லை. இன்னைக்கு ரெண்டு வருஷமா உறுப்பினர் இல்லை. குறிப்பா நொச்சுக்கு போன்ற ஊர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளாக இங்க தலைவர் இல்லை. அப்ப ப பத்தாண்டு தலைவர் இல்லைன்னா இப்போ உறுப்பினர் சேர்க்க மாட்டீங்க. அப்ப இங்க வர மீனவன் பதினெட்டு வயசு ஆனவன் தொழில் பண்றவன் இயற்கையில ஏதோ அடிபட்டு ஏதோ ஆச்சுன்னா நிவாரணம் எப்படி கொடுப்ப? அப்ப எதுக்கு மீனவத்துறை? அப்போ மீனவத்துறை என்னன்னா கொடுக்குற நிதியை எல்லாமே மீதி வச்சு ஏசியில உட்காந்து சொகுசான அதிகார வேலை பார்க்கறதும், ஆனா கஷ்டப்படுற மீனவன், உழைக்கிற மீனவன் அவனுக்கான ஒதுக்குற நிதியை நீ சாப்பிட்டு ஏப்ப விடுவ. இங்க இருந்த அப்பாவி மீனவன் கஷ்டப்பட்டு இருக்கணும், காலகாலமா கஷ்டப்பட்டு இருக்கணும். அவனுக்கு தொழில் ஏற்பட பிரச்சனை நீ கேள்வி கேட்க மாட்டேன், அவன் தொழிலால் ஏற்படும் கஷ்டத்தை தடுக்க மாட்டேன், எந்த வழியும் காட்ட மாட்டேன். அந்த துறை எங்களுக்கு தேவையே இல்லை. மத்தியில ஒரு மீனவரை போடுறதுக்கு உங்க துப்பு இல்லை, மாநில மீனவர் அமைச்சரை போடுறதுக்கு உங்க துப்பு இல்லை. அப்ப துறை எங்களுக்கு எதுக்கு? மீனவரை அந்த துறையில மந்திரி இல்லை, அதிகாரி இல்லை, எதுவுமே மீனவருக்கு நலன் காக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட துறை எங்களுக்கு தேவை இல்லை. நீங்க மீனவத்துறை இழுத்து மூடுங்க, எங்களுக்கு பயன்பட இந்த துறையை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்பதை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.